விவசாயிகளின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குமா? இரட்டை பருவமழையால் விவசாயிகள் சந்தித்த பிரச்சனைகள் என்ன? வேளாண் துறையில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். வடகிழக்கு பருவமழையை தென்மேற்கு பருவமழை அபூர்வமாக வரவேற்று அண்மையில் விடைபெற்றுள்ளது. இரண்டு பருவமழைகள் ஒரே தருணத்தில் சந்திக்கும் போது உழவர்கள் வாழ்க்கையில் விபரீதம் வராமல் தடுப்பது மிக அவசியம். ஆனால் என்ன நடக்கிறது? போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாததால் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள், வயல்கள், களங்கள், தார் சாலைகளில் ஏறக்குறைய 4 லட்சம் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளன. இவை முளைத்து நிறம் மங்கியும் அழுகின்றன. இந்நிலையில் வடமேற்கு பருவமழை காரணமாக சுமார் 1 லட்சம் ஏக்கரில் வயல்களில் தேங்கிய தண்ணீரால் பயிர்கள் அழுகுகின்றன. நாங்கள் மழைக்கு முன்பே 2-3 மாதங்களாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளோம், தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என அதிகாரிகளுடனான ஒரு காணொலி கூட்டத்தில் தமிழக முதல்வர் mkstalin கூறினார். கடந்த ஜூலை அன்று தமிழ்நாடு மாநில திட்டக்குழு முதல்வரிடம் அறிக்கை சமர்ப்பித்தது. வேளாண்மை பகுதியிலிருந்து ஆண் பெண் தொழிலாளர்கள் வேறு துறைகளுக்கு மாறுகிறார்கள் என்றும் வேளாண்மை சதவீதம் சரிந்து வருவதாகவும் அந்த அறிக்கை குறிப்பிட்டது. முன்பு இப்படியான நெருக்கடிகளை தமிழகம் சந்தித்துள்ளது. 1836-38களில் காவிரிப்படுகை விவசாயம் வீழ்ந்தது. அப்போது கவலையுற்ற ஆங்கில அதிகாரிகள் ஆர்த்தன் கார்டன் களம் இறங்கினார். கரைபுரண்டு ஓடும் பல இந்திய ஆறுகளின் எல்லாம் முந்தி 1902 மற்றும் 3 மகசூலில் காவிரி முதலிடம் பிடித்தது. கடந்த குறுவையில் 3.5 லட்சம் ஏக்கராக இருந்த சாகுபடி இப்போது 6.31 லட்சம் ஏக்கர் என உயர்ந்துள்ளது. கடந்த குறுவையில் அக்டோபர் 13 வரை 3.3 டன் லட்சமாக இருந்த கொள்முதல் இந்த ஆண்டு அதே காலத்தில் 9,02,468 டன் வரை கொள்முதலாகியுள்ளது. கராராக சொன்னால் இதுவும் வரலாற்று தொடர்ச்சிதான். வேலி நிலம் 1000 களம் விளைந்தது பற்றி பொருநூற்றாற்றுப்படை பேசுகிறது. சொட்டு நீரும் வீணாகாத தொழில்நுட்ப காலம் இது. இருப்பைக்குடி கிழவன் என்கிற சிற்றரசர் ஏரி நூலிட்டு ஏறு வித்தில் என்கின்ற அணைக்கட்டு தொழில்நுட்பத்தை கையாண்டார். நீர் அறுவடை எனப்படும் தொழில்நுட்பத்தின் தந்தை அவர். 1679ஆம் ஆண்டில் அரணக்கரை பாளையத்தில் வேளாண்மைக்காக 3 மாதத்தில் அணை கட்டப்பட்டதை ஒரு போர்த்துகீசிய ஆவணம் குறிப்பிடுகிறது. உழவனால் அறுவடை செய்யப்பட்ட நெற்கதிர் தங்கத்தால் செய்யப்பட்ட கதிருக்கு சமம் என்று கம்பர் எழுதினார். பெருமை பொருந்திய வரப்புகளை கொண்ட வயல்வெளிகளில் பிறைவடிவாக உள்ள அரிவாள்கள் அறுவடை செய்யப்பட்ட நெற்கதிர்கள் வரப்பிலிருந்து களத்துக்கு சென்று சேராவிடில் வேதங்கள் கூறும் நல்லொழுக்கம் உலகில் நடைபெறாது என்று கம்பர் கூறுவார். பொலிதூற்றும் கூடை என நெல் ஏந்துபவை கூட பெருமைப்படுத்தப்பட்டன. வேந்தர்களுக்கு பெண் கொடுக்க உழவர்கள் மறுத்தனர் என இலக்கியங்கள் மொழிகின்றன. 145 இடங்களில் சங்க இலக்கியங்களில் வெவ்வேறு பெயர்களால் நெல் அழைக்கப்படுகிறது. நெல்லும் மலரும் பூசணை பொருளாக இருந்தன. புயல், சூறாவளி, பேய்காற்று, நடுநிசியில், வெட்டவெளியில் மின்னல், இடி, பாம்பு கடி, நச்சு பூச்சிகளுக்கு நடுவில் நம்மை பணயம் வைத்து உணவு தானியங்களை ஈன்ற உழவர்களின் உற்பத்தி இப்போது எதை சந்தித்திருக்கிறது? இப்போது சேற்றிலும் சகதியிலும் சாலைகளிலும் கொட்டப்பட்டு செருப்பு கால்களிலும் கார் சக்கரங்களிலும் மிதிப்பட்டு நெல் அரைபடுகிறது. வருமுன் காக்காதவர் வாழ்க்கை எரிமுன் வைத்தூரும் போல கெடும் என்கிற குரல் போல் நிலை உருவாகியுள்ளது. உற்பத்தியான நெல்மலையில் ஈரத்தை சுமக்கிறது. உலர்த்தும் வசதி இல்லை.
களங்கள் இல்லை, உலர்த்தும் இயந்திரமும் இல்லை, அவற்றை சுமையேற்ற வாகனமும் இல்லை, சேமிப்பு கிடங்கு இல்லை. இருந்த திறந்தவெளி கிடங்குகளை மூடிய அரசு மேற்கூரையோடு போதிய கிடங்குகளை அமைக்கவில்லை. உற்பத்தி மிகுந்த போது 1000 ஆண்டுகளுக்கு முன் தஞ்சையில் தற்போது தமிழ் பல்கலைக்கழகம் உள்ள இடத்திலும் திருப்பாணத்துறையிலும் கோயில்களிலும் களஞ்சியங்கள் உருவாக்கப்பட்டு சேமிக்கப்பட்டன என்பது வரலாறு. அரசு இயந்திரம் முன்கூடியே இயங்கியிருந்தால் அரவை ஆலைகள், கிடங்குகள் வேறு மாவட்டங்கள், மாநிலங்களுக்கு நெல்லை கொண்டு சேர்த்திருக்கலாம். போதிய பணியாளர்களை அமர்த்தி இருக்கலாம். மழை வருவதற்கு முன்பே குடை வாங்குவதுதான் திறமையான நிர்வாகமாக இருக்க முடியும். ஒருபுறம் மண் இல்லாமலேயே சாகுபடி செய்யும் ஹைட்ரோபோனிக்ஸ் வேளாண்மை முறையும் விண்வெளி விவசாயம் குறித்து ஆய்வுகளும் பிரமிப்பு தரும் வகையில் வளர்கின்றன. ஆனால் இங்கே சாக்கு, படுதா, தார்பாய் எல்லாவற்றுக்கும் திண்டாட்டம்தான். மேலும் 66 லட்சம் சாக்குகள் வரவேண்டியுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி கூறியிருப்பதை இங்கு குறிப்பிட வேண்டியிருக்கிறது. இதில் மத்திய அரசுக்கும் பொறுப்பு உண்டு. ஈரப்பத தளர்வு கேட்பதில் தமிழகம் காலம் தாமதித்து அக்டோபர் 10ஆம் தேதி அன்றுதான் கேட்டது. இதில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை கூட மாநில அரசுக்கு வழங்காமல் மத்திய அரசு முடக்கி வைத்துள்ளது. கடந்த காலங்களிலும் ஈரப்பத தளர்வில் மத்திய அரசு தமிழகத்தை அலட்சியம் செய்துள்ளது. அதேவேளை நெல் கொள்முதல் நிலையங்களின் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை காலகாலத்துக்கும் செய்யாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி பிரச்சனையை தமிழக அரசு எழுப்பும் தருணம் இது அல்ல. வரலாற்றில் அரிசி என்பது தமிழர்களின் கொடையாகும். அலெக்சாண்டரும் அரிஸ்டாட்டிலும் அரிசி பற்றிய அறிவை ஐரோப்பாவுக்கு கொண்டு சென்றனர். தற்போது இந்தியாவிடம் வேளாண் பொருட்களை ரஷ்யா இறக்குமதி செய்து கொள்ளப் போவதாக அந்நாட்டின் அதிபர் புதின் கூறியுள்ள தருணத்தில் தமிழக உழவு தொழிலின் விளைச்சல் மத்தியில் அரசு பயன்படுத்திக் கொள்ள முன்வர வேண்டும். இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவில் 44 சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்கிய தமிழக அரசு வேளாண் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். நலிந்து வரும் உழவர்களின் வாழ்வை வளப்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் இழந்து நிற்கும் உழவர்களுக்கு இழப்பீடு உள்ளிட்ட நிவாரணங்களை உரிய காலத்தில் வழங்க வேண்டும். மத்திய அரசின் உதவியை பெற திமுக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக தமிழக அரசு அழுத்தம் தர வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.